margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's Menu. இந்த margazhi மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், பிரசாதம் என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம், பெரியாழ்வார் திருமொழி, கண்ணன் புல்லாங்குழல் ஊதற் சிறப்பு, பாடல் ஒன்பது. திரண்டெழு தழைமழை முகில் வண்ணன் செங்கமலர் சூழ்வண்டினம் போலே சுருண்டிருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான் கணங்கள் மேய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துலங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. அது ஒரு அழகான வசந்த காலம். மல்லிகை, முல்லை போன்ற வாசமிகு மலர்களின் நறுமணம் அந்த இரவு பொழுதை இனிமையாக்கியது. நல்ல நிலவொளி பால் போல் எங்கும் ஒளி வீசியது. கிருஷ்ணன் தன் புல்லாங்குழலை கையில் எடுத்துக்கொண்டு யமுனை நதிக்கரைக்கு சென்றான். அந்த ரம்யமான வேளையில் யமுனை நதியின் வெள்ளி மணலில் கிருஷ்ணன் நின்று கொண்டு தன் பவள இதழ்களால் புல்லாங்குழலை இனிமையாக இசைக்கத் தொடங்கினான். அந்த இனிமையான குழலோசை தூரத்தில் பிருந்தாவனத்தில் இருந்த அனைத்து வீடுகளிலும் கேட்டது. பசுக்கள் அந்த இனிய கானத்தை கேட்டு மெய்மறந்து நின்றன. கிருஷ்ணனையே தங்கள் மனத்தில் எப்போதும் நினைத்து கொண்டிருந்த கோபிகைகள் பித்து பிடித்தவர்கள் போல் ஆனார்கள். அனைவரும் யமுனை கரைக்கு செல்ல விரும்பினர். கிருஷ்ணன் மேல் அளவில்லாத அன்பு கொண்டிருக்கும் அவர்கள் எப்போதோ தங்கள் மனத்தால் கிருஷ்ணனோடு ஒன்றிவிட்டார்கள். பக்தன் ஆண்டவனோடு ஒன்ற நினைப்பது போல கோபிகைகள் கிருஷ்ணன் மேல் கொண்டிருந்த அன்பிற்கும் பக்திக்கும் எல்லையே கிடையாது. பல்வேறு வேலைகளில் கோபிகைகள் ஈடுபட்டிருந்தாலும் தத்தம் வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு கிருஷ்ணனின் குழலோசை வந்த திசையை நோக்கி சென்றனர். அவர்கள் அனைவரும் தாங்கள் யார் என்பதை மறந்தனர். தங்கள் குடும்பத்தையும் மறந்தனர். கிருஷ்ணனை அடைவது ஒன்றே அவர்களின் ஒரே குறிக்கோளாக இருந்தது. வீட்டில் இருந்தவர்கள் அவர்களை தடுத்த போதும் அவர்களின் மனம் கண்ணனை நினைத்து உருகி கொண்டிருந்தது. குழலோசையில் மயங்கி தன்னை நோக்கி வரும் கோபிகைகளை பார்த்து கண்ணன், இந்த இரவு வேளையில் நீங்கள் எல்லோரும் ஏன் இங்கு வந்தீர்கள்? காட்டு விலங்குகள் திரிந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஆபத்து நேரிடலாம். எனவே நீங்கள் அனைவரும் விரைவில் வீட்டிற்கு செல்லுங்கள் என்றான். ஆனால் அவர்கள் கண்களில் கண்ணீர் மல்க கிருஷ்ணனை விட்டு செல்லாமல் கூடவே இருக்க விரும்பினர். வீட்டில் உள்ளவர்கள் எவரையும் விட கண்ணனோடு இருப்பதே அவர்களுக்கு இன்பம் அளிப்பதாக அவர்கள் கூறினார்கள். இறைவனின் மேல் கொண்டிருக்கும் பலவித பக்திகளில் இந்த கோபிகளின் கோபிகைகளின் பக்தி அலாதியானது. கண்ணன் மீது அவர்கள் கொண்ட பிரேமை அளவிட முடியாது. கண்ணனை பிரிந்து போவதை விட அந்த யமுனை நதியில் விழுந்து உயிரை விடுவதே மேல் என்று அவர்கள் நினைத்தார்கள்.
தங்கள் தந்தை, கணவன், குழந்தைகள் என அவர்களிடம் வைத்திருக்கும் அன்பை விட கண்ணனின் மேல் வைத்திருக்கும் அன்பு உயர்வானது என்று கருதினார்கள். கண்ணனிடம் தங்களின் கள்ளமற்ற அன்பை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினர். பக்தர்களின் இந்த ஆசையை இறைவன் நிறைவேற்ற திருவுளம் கொண்டான். ஆகவே அவன் அவர்களோடு நடனமாடத் தொடங்கினான். எத்தனை கோபிகைகள் இருந்தார்களோ அத்தனை கிருஷ்ணர்கள் இருந்தனர். ஆனால் ஒரு கோபிகை ஒரு கிருஷ்ணனைத்தான் பார்த்தாள். கிருஷ்ணனின் அளவற்ற அன்பு அனைவருக்கும் சமமாக அளிக்கப்பட்டது. கண்ணன் தன் பக்தர்களிடம் பேதம் பார்ப்பதில்லை. சில சமயங்களில் திடீரென மறைவதும் அவர்கள் கண்ணனை காணாமல் தவிக்கும் சமயம் அவர்கள் முன் தோன்றுவதும் என மாயக்கண்ணன் லீலை புரிந்தான். கிருஷ்ணன் அழகான பட்டாடையில் கழுத்தில் மலர் மாலைகளுடன் காதில் மீன் உருவில் காதணிகளும் அணிந்திருந்தான். நிலவொளியில் அவை அழகாக மின்னின. அவன் தலையில் மயில் இறகுகள் அணிந்திருந்தான். மோகன ரூபனான கிருஷ்ணனை கண்டதும் கோபிகைகள் கொண்ட ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. தன்னிடம் அளவில்லா அன்பும் பக்தியும் கொண்டிருந்த கோபிகைகளுடன் கிருஷ்ணன் நடனம் புரிய தொடங்கினான். அனைவரையும் வட்டமாக நிற்க வைத்து இரண்டு கோபிகைகளுக்கு நடுவில் ஒரு கிருஷ்ணன் தோன்றி நடனம் ஆடும் விதமாக அமைத்து அழகாக நடனம் புரிந்து அவர்களை மகிழ்வித்தான். இவ்வாறு கோபிகைகளின் கண்ணனுடனான பக்தி சிருங்கார ரசம் ததும்பி அவர்கள் அனைவரையும் மகிழ்வித்தது. நாளை கிருஷ்ணன் அரிஷ்டாசுரன் என்னும் அசுரனை வதம் செய்த கதையை பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று திருநாவுக்கரசர் அருளிய தூண்டு சுடரனைய ஜோதி என்ற பதிகத்தை பார்க்கலாம். திருமறைக்காடு என்னும் தலத்தில் உள்ள ஈசனை பற்றி பாடியுள்ளார். தூண்டு சுடரனைய ஜோதி கண்டாய், தொல்லமரர் சூளாமணிதான் கண்டாய், காண்டற்கரிய கடவுள் கண்டாய், கருதுவார்காற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளன் தானே.
நேற்று சண்டீஸ்வர நாயனாரை பற்றி பார்த்தோம். மணலில் லிங்கம் அமைத்து பக்தியுடன் மலரிட்டு பூஜை செய்தார். பசுக்களை மேய்த்து சிவத்தொண்டு செய்து வந்தார். ஐந்தெழுத்தை ஓதி சிவ சிந்தையினால் பூஜை செய்யும் பொழுது பால் குடத்தை இடறியவர் தந்தையென்றும் பாராமல் தண்டித்தார். இறைவர் இறைவன் அவருக்கு அவர் பக்திக்கு அருளினான். அடுத்து வருபவர் திருநாவுக்கரசர். நாம் ஏற்கனவே முதலில் பிரதோஷத்தின் போது அவரை பற்றி தெரிந்து கொண்டோம். ஆகையால் அவருக்கு அடுத்து வரும் குலச்சிறை நாயனாரை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். பாண்டிய நாட்டில் மணமேற்குடி என்ற ஊரில் பிறந்தவர் குலச்சிறையார். இவர் தீவிர சிவபக்தர். இவர் சிவனடியார்களை வணங்கி அவர்களை வரவேற்று வேண்டியவற்றை கொடுத்து உபசரித்து மகிழ்வார். இவர் மதுரையை ஆண்ட நின்றசீர் நெடுமாறனிடம் தலைமை அமைச்சராக பணிபுரிந்து வந்தார். மன்னன் சமண சமயத்தை சார்ந்து இருந்தான். ஆனாலும் இவர் சைவ சமயத்திலிருந்து தொண்டாற்றி வந்தார். அரசியாரும் சைவ சமயத்தில் இருந்தார். அரசியாரின் திருத்தொண்டுக்கு உதவி செய்து வந்தார். இவர் திருமறைக்காடு சென்று திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து வந்து சைவம் வளர்க்க பாடுபட்டார். சமணர்களுடன் ஞான சம்பந்தரும் அனல்வாதம் புனல்வாதம் புரிந்து அவர்களை வென்று சைவத்தை நிலைநாட்டினார். பாண்டிய நாட்டில் சைவம் மீண்டும் தழைத்து ஓங்க முக்கிய காரணம் குலச்சிறையார் எடுத்த முயற்சிகளே. அவர் இவ்வாறு சிவ தொண்டாற்றி இறுதியில் இறைவனின் திருவடி நிழலில் நீங்காமல் இருக்கும் பேறு பெற்று நாயனாராக பெருமை பெற்றார். குலச்சிறை நாயனார் குரு பூஜை ஆவணி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கி margazhi ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிறது அவல் தயிர் சாதங்க. அரிசியே இல்லாமல் அவல் வச்சுட்டு தயிர் சாதம் பண்ண போகிறோம். நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். வெள்ளை அவல், கெட்டி அவல், ஒரு கப் தயிர், ஒரு கப் பால், அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா கொஞ்சமாக, சும்மா வாசனைக்கு காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன். இஞ்சி துருவலுங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லியும் மாதுளம்பழம் உரிச்சு வச்சதையும் டெக்கரேஷனுக்கு போட்டுக்குவேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஒரு கப் அவல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சிடலாங்க. அவல் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. தாளிச்சிடலாம். இப்போ தயிர் அடுப்பில் வானல் வச்சுட்டுங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே இப்போ உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டுட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வ வதக்கிடலாம். இப்போ எடுத்து வச்ச காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலைங்க இஞ்சி துருவல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. அவல் நல்லா ஊறிட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், இதில் கரெக்டாக திட்டமாக ஊறி இருக்குது. தண்ணி அதிகமாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் வடிகட்டிக்கோங்க. எனக்கு கரெக்டாக ஊறி இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த தயிர் போட்டுடலாம். தயிர் நல்லா கெட்டி தயிராக இருக்கட்டுங்க. அதுக்கு பால் கொஞ்சம் விட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கலந்துடலாம். அடுத்து இப்போ இந்த தாளிச்சிருக்கோம் இல்லையா, இதை கொட்டிடலாங்க. இதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஜோரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது சட்டுன்னு பண்ணிடலாங்க. தயிர் சாதம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் நம்ம இப்போ அவலில் பண்ணுறோம் இல்லைங்களா, ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட இது. மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து எடுத்து வச்ச மாதுளம் மாதுளம் கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அட்ராக்டிவாக ஆயிடுச்சு பாருங்கள் அவல் தயிர் சாதம். அட்டகாசமான அவல் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு நான் வந்துட்டேன் சைட் டிஷ்ஷாக கருவேப்பிலை துவையல் பண்ணேங்க. அது கொஞ்சம் எடுத்து வச்சுட்ருக்கேன். கொஞ்சம் ஊறுகாய், வெண்டைக்காய் பொரியல் ஜம்முன்னு இப்போ சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.